சண்டை நடக்கும்போது எனக்கு வந்த கோவத்தில் மனைவியை போட்டு நான் அடிச்சிடுறேன். அதில் அவங்க இறந்துடுறாங்க. பயத்தில் நான் அந்த அவங்களுடைய உடல் பாகங்களை சின்ன சின்னதாக வெட்டி அதை குக்கரில் போட்டு வேக வச்சு பக்கத்தில் இருக்க ஒரு ஏரியில் நான் கரைச்சிட்டேன். கேள்விகள் மேலே கேள்விகளை கேட்கும் பொழுது இவரே கன்ஃபஸ் பண்ணிக்கிறாரு, நான் என் மனைவியை கொன்னேன். மாமியார் சுபமாட்ட என்ன சொல்லியிருக்காரு, அவங்க சண்டை போட்டுட்டு கோச்சிக்கிட்டு போயிட்டா அப்படின்னு சொன்னா தான் ஃபர்ஸ்ட் மிஸ்ஸிங் கம்ப்ளைண்ட் தான் கொடுக்குறாங்க. அது இல்லாமல் அவர் யூஸ் இல்லை கிடைக்கும் போன்.
கண்டிப்பா உடல் பாகம் கிடைச்சே ஆகணுமா சார்?
ஏன்னா போனில் சில போன் வந்து அவர் வந்து க்ரெஷர் பண்ணிட்டேன்னு சொல்லி சொல்கிறார், மிக்சரில் போட்டு அடித்து க்ரெஷர் பண்ணுறேன்னு சொல்லி சொல்கிறாரு.
ம். ஓகே. ஆ. சப்போஸ் உடல் பாகங்கள் கிடைக்கவே இல்லை, ஆனா இவர் வந்து நான் தான் அந்த குற்றத்தை ஒத்துக்கிட்டேங்கிற ஸ்டாண்ட்ல இருந்தாலும் அப்பவுமே எஃப்ஐஆர் வந்து மிஸ்ஸிங் கேஸ்ல இருந்து அது வந்து மர்டரா மாத்தி அது இது பண்ணுவாங்க.
இல்லை, மிஸ்ஸிங் கேஸ்லேருந்து அதை ஆல்ட்ரு பண்ணி மர்டர் கேஸாக மாறினால தான் இப்போ அவர் பிடிச்சி அரெஸ்ட் பண்ணி ரிமாண்ட் பண்ணுறாங்க.
ஓகே சார். எவிடன்ஸே கிடைச்சிடக்கூடாதுன்னு இப்படி வித்தியாச வித்தியாசமான விஷயங்கள்லாம் பண்ற, கிரைண்டர்ல போட்டு அடிக்கிறது, வேற எங்கேயாவது தூக்கி போட்டுறது, தலை கிடைக்காம இருந்தா நம்ம சிக்க மாட்டோன்றது, இந்த மாதிரி வேக வைக்கிறது, வித்தியாச போக்குகள்லாம் இது எப்படி சார்? இதெல்லாம் எப்படி
அந்த குற்றத்தை தப்பிக்கிறதுக்கு என்ன பண்ணுறது அப்படின்ற நோக்கத்தில் அவங்க பண்ணுறாங்க. எந்த ஒரு பாத்திரம் எடுத்தாலும் ஒழுங்காக வாஷ் பண்ணாமல் வச்சுட்டா அந்த சைடில் அந்த துகள்கள் இருக்கும், அதுலேருந்தே எடுத்தாலே அவங்க சமைச்ச மீட் என்னோட மீட்னு சொல்லி கண்டுபிடிச்சாலும் அப்புறம்.
சார்? இந்த telangana ல வந்து மனைவியை வந்து குக்கர்ல போட்டு வேக வச்சு அதுக்கப்புறம் அவரை தூக்கி ஏரியில போட்டு ஒரு சம்பவம் வந்து ஒரு மிகப்பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருக்கு. அவரே சரணடைஞ்சிட்டதாகவும் வந்து சொல்றாங்க. உண்மையிலே இந்த வழக்குல என்ன நடந்தது? ஏன் அவர் திடீர்னு போய் அவரே அந்த குற்றத்தை ஒத்துக்கிட்டாரு? என்ன நடந்தது?
இது வந்து பார்த்தீங்கன்னா மீர்பெட் அப்படின்னு சொல்லி சிட்டி, telangana ஹைதராபாத்தில் இருக்குது. அங்கே வந்து வெங்கடேஸ்வரா காலனியில் இருக்கக்கூடிய தம்பதியர் 2 பேர், குருமூர்த்தி அப்புறம் வெங்கட்ட மாதவி, இரு தம்பதியர். அவர்களுக்கு 2 குழந்தை, ஒரு பெண் குழந்தை, ஒரு ஆண் குழந்தை. ஒரு குருமூர்த்தி என்றவர் பார்த்தீங்கன்னா நம்ம இந்திய ஆர்மியில் பணி செஞ்சு ஓய்வு பெற்றவர். இப்போது ஒரு டிஆர்டிஓ அப்படின்னு சொல்லி ஒரு தனியார் கம்பெனியில் ரான்சுகுடாவில் ஒரு செக்யூரிட்டி ஆஃபீஸராக வேலை செஞ்சுக்கிட்டு வராரு. இவங்க இருவருக்குள்ள இவங்களுக்கு திருமணமாகி ஒரு 13 ஆண்டு காலம் ஆகுது. இவங்க 2 பேருக்குள்ள ஒரு சண்டை ஒன்று கடந்த ஜனவரி 2016 தேதி ஒரு சண்டை ஒன்று ஏற்பட்டிருக்கு. ஏற்பட்ட பொழுது என்ன பண்ணியிருக்காரு, இவரோட குழந்தைங்களை அவங்களுடைய அக்கா வீட்டுக்கு கொண்டு போய் விட்டுருக்காரு ஒரு குருமூர்த்தி. விட்டதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்திருக்காரு. மனைவியை காணும்னு சொல்லிட்டு அவங்க மாமியார் சுப்பம்மா கிட்ட சொல்கிறாரு, இந்த மாதிரி சண்டை போட்டால் எனக்கு அவளுக்கு சண்டை நடந்துச்சு, எங்கேயும் கோச்சிக்கிட்டு போயிட்டு எங்கேன்னு தெரியலன்னு சொல்லி சொன்னோன்னே அவங்க மாமியார் சுப்பம்மா என்ன பண்ணுறாங்க, அந்த மீர்பூர் police ஸ்டேஷனுக்கு போயிட்டு கம்ப்ளைண்ட் தராங்க, என்னுடைய மகளை வந்து காணோம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் அந்த காவல் நிலைய காவல் ஆய்வாளரும் என்ன பண்ணுறாங்க, தொடர்ந்து அந்த வெங்கட மாதவி வந்து தேடுறாங்க. தேடும்போது கரெக்டான சோர்ஸ் கடையில் எங்கே போனாங்கன்னு தெரியல. ஆனால் வீட்டில் இருக்க வரைக்கும் இருக்குது, அதுக்கப்புறம் எங்கே போனாங்கன்னு சொல்ல தேட முடியல. police வந்து குருமூர்த்தி மேலே சந்தேகம் அடைஞ்சு குருமூர்த்தியை விசாரிக்கிறாங்க. விசாரிக்கும் போது அவர் கன்ஃபஸ் பண்ணுறாரு. என்னன்னு சொல்லி கன்ஃபஸ் பண்ணுறாருன்னா, எனக்கும் என் மனைவிக்குள்ள சண்டை நடந்துச்சு, சண்டை நடக்கும்போது எனக்கு வந்த கோவத்தில் மனைவியை போட்டு நான் அடிச்சிடுறேன், அதில் அவங்க இறந்துடுறாங்க. பயத்தில் நான் அந்த அவங்களுடைய உடல் பாகங்களை சின்ன சின்னதாக வெட்டி அதை குக்கரில் போட்டு வேக வச்சு பக்கத்தில் இருக்க ஒரு ஏரியில் நான் கரைச்சிட்டேன் அப்படின்னு சொல்லி, அதான் அந்த துண்டுங்களை வேக வச்ச துண்டுகளை போட்டுட்டேன் அப்படின்னு சொல்லி போலீஸ்கிட்ட அவர் கன்ஃபஸ் பண்ணுறாரு. அது விஷயத்தை கேட்டோன்னே police வந்து அதிர்ந்து போயிடுறாங்க. அந்த மீர்பேட் police ஸ்டேஷன் இருக்க காவலர்கள் அனைவரும். அப்புறம் இவர் சொன்ன சம்பவ இடத்துல போயிட்டு எல்லாம் செக் பண்ணி பார்க்குறாங்க. பார்க்கும்பொழுது அவர் வீட்டிலேயே வந்து அவர் கட் பண்ணி யூஸ் பண்ண அந்த வெப்பன் இருக்குது. அதே மாதிரி குக்கரில் அவர் போட்டு வேக வச்சு அதெல்லாம் வந்து காமிக்கிறாரு. மேற்கொண்டு police அவர் சொன்ன அந்த ஏரியில் போயிட்டு ஆய்வு செய்யும் பொழுது எந்த ஒரு துண்டு இதுவரைக்கும் கிடைக்கல. ஆனால் அந்த புகாரின் ஏற்பட்டு இவர் கன்ஃபஸ் பண்ணுறதை வச்சுக்கிட்டு அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, அந்த புகார் எடுத்துட்டு அவர் மேலே ஒரு எஃப்ஐஆர் போட்டு அவரை ரிமாண்ட் பண்ணுறாங்க. மேற்கொண்டு அந்த இறந்த அந்த வெங்கட மாதவி அவரோட குருமூர்த்தியோட மனைவியோட உடல் பாகங்கள் கிடைச்சதுக்கு அப்புறமா தான் இது உண்மையாகவே ஒரு வந்து உங்களை வெட்டி இந்த ஏரியில் போட்டிருக்காரான்னு சொல்லி தெரிய வரும். இப்போதைக்கு இனிஷியல் ஸ்டேஜ் investigation ஸ்டேஜில் இருக்குது. உமன் மிஸ்ஸிங் கேஸு, அதை ஆல்டர் பண்ணி மர்டரை கன்வெர்ட் பண்ணியிருக்காங்க.
ஆனா என்னன்னா சார், அவரு ரொம்ப பிளான்டா அவர் சண்டையில அந்த மனைவி இறந்துடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம மாட்டிடுவோம் அப்படிங்கிற பயத்துல தான் துண்டு துண்டா வெட்டி அதை ஃப்ளஷா வந்து வேக வச்சு யாரு கைக்கும் அது சிக்கிரக்கூடாதுன்னு தான் அவர் அந்த ஏரியிலேயே போடுறாரு. அப்புறம் அவரே சரணடைகிறாரு அப்படிங்கும்போது அப்ப இந்த ஒருவேளை இது இந்த பாகங்கள் கிடைச்சாதான் நம்ம தண்டிக்கப்படுவோம், இல்லைன்னா நமக்கு இந்த நம்ம சொல்ற ஸ்டேட்மெண்ட்டை வச்சுட்டு காவல்துறை நடவடிக்கை எதுவும் எடுக்க மாட்டாங்க அப்படின்னு வேற சட்டத்துல வேற ஏதாவது வாய்ப்புகள் அந்த மாதிரி ஏதாவது கால்குலேஷன் இருக்கா அவருக்கு?
இல்லை, சட்டத்தோட வாய்ப்புகள் அப்படின்ட்டு என்னன்னா, ஒருத்தர் வந்து கொல்லப்படுகிறார்கள் அப்படி இல்லை காணாமல் போகிற மிஸ்ஸிங் பர்சன்ஸ் அவங்க வந்து கொல்லப்படுகிறார்கள் ஆல்டர் பண்ண நிறைய விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கேசஸ் இருக்குது. ஏன்னா நம்ம தமிழ்நாட்டிலே இருக்குது.
ஓகே. ம்.
2020 மிஸ் ஆன பர்சனுக்கு லாஸ்ட் இயர் அவங்க வந்து மர்டர் செய்யப்பட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தமிழ்நாட்டில் ஒரு கேஸே ஒன்று ஃபைல் ஆயிருக்கு.
ம். ம்.
அதை அந்த கொலை செஞ்சவங்களே கன்ஃபர்ஸ் பண்ணியிருக்காங்க. கன்ஃபர்ஷன் பேசிஸில் மிஸ்ஸிங் பர்சன் சொல்லி போட்ட எஃப்ஐஆர் ஆல்டர் பண்ணி மர்டர் கேஸாக மாற்றிருக்காங்க.
ஓகே.
அவங்கள கைது செய்ய சிறையிலையும் அடைச்சு அந்த கேஸும் வந்து நடந்துக்கிட்டு வருது.
ம்.
அந்த மாதிரி விஷயத்தில் இவர் வந்து ஒரு சில சம்பவங்கள் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா, மும்பையில் மீரா ரோடு அப்படின்னு சொல்லி ஒரு இடம் இருக்குது.
ஓகே.
அங்கே வந்து 2023 ஜூன் மாதம் மனோஜ் மற்றும் சரஸ்வதி ரெண்டு பேரும் லிவிங் டுகெதரில் இருக்காங்க.
ம்.
ஒரு மனோஜுக்கு 56 வயசு, அவங்க சரஸ்வதிக்கு 32 வயசு.
ஓகே சார்.
அவங்க வந்து லிவிங்கில் இருக்காங்க. அப்புறம் மேரேஜ் பண்ணிக்கிறாங்க. அவங்களுக்குள்ள ஒரு வாய் தகராறு ஏற்படுது, ஒரு சண்டையாயிருது. சண்டையானதில் வந்து அந்த அம்மா பாய்சன் குடிச்சு இறந்துட்டதாகவும், இவர் வேலைக்கு போயிட்டு வரும்பொழுது அவங்க வந்து கீழே தரையில் படுத்துக்கிட்டு இருந்தாங்க, வாயில் நுர தள்ளிட்டு.
ம்.
அதை பார்த்து நான் போலீஸ்கிட்ட மாட்டிக்க போகிறேன், ஏன்னா எனக்கு அவங்களுக்கு நடந்த சண்டையில் நான் என்னுடைய தூண்டுதல் பேரில் அவங்க வந்து விஷம் குடிச்சு செத்துட்டாங்க, என்னை police அரெஸ்ட் பண்ணுவாங்கன்ற பயத்தில் நான் அவங்கள துண்டு துண்டாக வெட்டி, அதே சேம் இப்போ நடந்த இதே இன்சிடென்ட் மாதிரி 2023 ஜூன் மாதம் என்ன பண்ணுறாரு, ஒரு ஆர்ஷா அந்த சாஷான்னு சொல்லி இது பண்ணுறது அறுத்து அவங்க பாடியை ஃபுல்லாக சின்ன சின்ன துண்டாக அறுத்து குக்கரில் போட்டு வேக வச்சு ஒரு கவரில் கொஞ்சம் கொஞ்சமாக டிஸ்போஸ் பண்ணுறாரு.
விஷம் குடிச்சு. ஓகே. ம்.
இந்த வாசனைகள் வெளியே வந்து தெரிஞ்சோன்னா இவர் பிடிச்சி கன்ஃபர்ஸ் பண்ணிச்சுன்னா சொல்கிறாரு, அவங்க தான் வந்து பாய்சன் குடிச்சு இறந்துட்டாங்க, நான் பயந்துட்டு தான் இந்த மாதிரி டிஸ்போஸ் பண்ணுறதுக்கு நினச்சேன் அப்படின்றாரு. அவர் என்ன பண்ண, போலீஸோட கன்ஃபெஷனில் வந்து ஃபஸ்ட் டைம் சொன்னதுக்கும் ரெண்டாவது டைம் சொல்ல ஸ்டோரி அப்போ டோட்டலாக ஒத்துக்கிறார் அவர் மனோஜ். இல்லை நான் தான் வந்து அவங்களுக்கு பாய்சன் கொடுத்தேன், இறந்துட்டாங்க, அதுக்கப்புறமா அதை வச்சு. ஆனால் முன்னாடி சொல்கிற ஸ்டேட்மெண்ட் வேறு. போலீஸ் ஒரு investigation பார்த்தீங்கன்னா எப்பயுமே ஒரே மாதிரி இருக்காது. ஏன்னா ஒரு டைம் ஃபஸ்ட்டுக்கு அவங்க கேட்கும்போது ஒரு ஸ்டேட்மெண்ட் எடுத்துக்கிடுவாங்க, எல்லாமே அவங்க சொல்கிற ஸ்டேட்மெண்ட்டை ஃபுல் ரிட்டன் எடுத்துக்கிடுவாங்க. ரெண்டாவது அடுத்தடுத்த கட்டங்கள் அவங்க விசாரிக்கும் பொழுது இவங்க ஏற்கனவே சொன்ன அந்த சேம் இன்ஃபர்மேஷன் தான் முன்னாடி சொல்லியிருக்காங்களா அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது கிராஸ் கொஸ்டின்ஸ் கேட்கும்பொழுது அவங்க மாற்றி சொல்லும்பொழுது இன்வெஸ்டிகேஷனுடைய அந்த மெத்தட் வந்து வேறு மாதிரி மாறும்பொழுது அவங்க உண்மையான கன்ஃபெஷன் சொல்ல முடியும். அதே மாதிரி தான் இந்த விஷயத்துலையும் அந்த மேற்பட்டு ஹைதராபாத் நடந்த விஷயமும் சேம் தான். அந்த குருமூர்த்தி அவரும் பார்த்தீங்கன்னா இனிஷியலாக எனக்கும் மனைவிக்கும் சண்டை, அவங்க காணாமல் போயிட்டாங்கன்னு சொல்லி தான் இவரும் சரி தேடி இருக்கார், காணோம் அப்படின்னு சொல்லி.
ஓகே.
அவங்க மாமியாரான ஆமாம் சேர்ந்து மாமியார் சுபமாட்ட என்ன சொல்லியிருக்காரு, அவங்ககிட்ட சண்டை போட்டுட்டு கோச்சிக்கிட்டு போயிட்டா அப்படின்னு சொன்னது தான் ஃபஸ்ட்டு மிஸ்ஸிங் கம்ப்ளைண்ட் தான் கொடுக்குறாங்க.
போலீஸோட சேர்ந்து இவரும். ம். ஓகே. ம்.
அப்புறம் அவங்க சொல்கிறாங்க, இல்லை எனக்கு ஒரு சந்தேகம் இருக்குது, நீங்கள் விசாரிக்கணும் போது இவர் ரொம்ப விசாரிச்சோன்னு தான் இவரே வந்து இவர் அட்மிட் பண்ணிக்கிறாரு.
ம்.
ஆமாம் நான் வந்து எனக்கும் மனைவிக்குள்ள சண்டைலாம் கோவத்தில் அடிச்சுட்டேன், அவங்க இறந்துட்டாங்க, ஒரு பயத்தில் இந்த பாடி நான் டிஸ்போஸ் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லி சொன்னனால இவர் இப்போ அரெஸ்ட் பண்ணுறாங்க.
ம். சரி, இப்போ இந்த வழக்குல நீங்க சொன்ன மாதிரி அந்த உடல் பாகங்கள் எதுவுமே கிடைக்காத பட்சத்துல இப்போ ஒரு திரும்ப கோர்ட்டுக்கு ஜாமீன் கேட்கலாம், ஜாமீன் கிடைக்கலாம். அதுக்கப்புறம் வந்து இல்ல நான் அன்னைக்கு வேற மாதிரி சொல்லிட்டேன், ஆனா ஒரிஜினல் அப்படி நடக்கல, இப்படிதான் நடந்துச்சுன்னு திரும்ப ஒரு ஸ்டேட்மெண்ட்டை மாத்தி சொல்றதுக்கு வாய்ப்பு இருக்குல்ல. அப்போ இந்த வழக்கோட தன்மைகள் இப்பெல்லாம் மாறதுக்கு வாய்ப்பு இருக்கா இந்த மாதிரி எல்லாம்?
இல்லை இப்போ அந்த அவர் எந்த ஏரியில் டிஸ்போஸ் பண்ணணும்னு சொல்லி சொல்கிறாரோ அந்த ஏரியை வந்து சுற்றி அந்த மீர்பேட் police வந்து ஃபுல்லாக சர்வேலன்ஸ் எடுத்து அந்த ஏரியை ஃபுல்லாக சர்வேலன்ஸ் எடுத்து தேடுறாங்க, ஏதாவது ஒரு உடற்பாகம் கிடைக்குதா அப்படின்னு சொல்லி பார்க்க.
ஆ.
அது இல்லாமல் அவர் யூஸ் இல்லை கிடைக்கும் போன்.
கண்டிப்பா உடல் பாகம் கிடைச்சே ஆகணுமா சார்?
ஏன்னா போனில் சில போன் வந்து அவர் வந்து க்ரஷர் பண்ணிட்டேன்னு சொல்லி சொல்கிறார், மிக்சரில் போட்டு அடித்து க்ரஷர் பண்ணுறேன்னு சொல்லி சொல்கிறாரு.
ம். ஓகே. ஆ.
அப்படி இல்லாமல் அவர் யூஸ் பண்ண வெப்பனை வந்து அவங்க கான்செப்ட் பண்ணி எடுத்திருக்காங்க.
ம்.
இந்த வெப்பனில் நான் யூஸ் பண்ணி அவங்கள பாடியை வந்து சின்ன சின்ன சாப்ஸாக நான் கட் பண்ணேன், இந்த குக்கரில் தான் நான் வேக வச்சேன், இதில் தான் அவங்கள வந்து இந்த கிரைண்டரில் போட்டு க்ரஷர் பண்ணி எலும்புங்களெல்லாம் சொல்லி சொல்கிற அதெல்லாம் வந்து கைப்பற்றிருக்காங்க.
ம்.
மேற்கொண்டு அந்த உடல் பாகத்தை கண்டிப்பாக தேவைப்படும். ஏன்னா அவங்க மிஸ்ஸிங் பர்சன் சொல்லி சொல்லி தான் அவர் சொல்கிறார். இவரே கன்ஃபியூஸ் பண்ணாலும் இவர் வந்து அவங்கள மர்டர் பண்ணிட்டாருன்னு சொல்லி இவர் நீதிமன்றத்தை அதாவது ட்ரையல் ஸ்டேஜில் வந்து வரும்பொழுது இவர் ஒத்துக்கிட்டாருன்னா ஒரு தண்டனை இருக்குது. இல்லை அவர் அந்த டைமில் வந்து இல்லை நான் சொல்லலை, காவல்துறை என்னை அடித்து அந்த மாதிரி என்ன சொல்ல சொன்னாங்கன்னு சொல்லிட்டு ஒரு மாற்றி சொன்னார்னா அப்போ அந்த டைமில் வந்து என்ன ஆகும்னா lack of evidence and lack of witness வரும்.
ம்.
ஏன்னா ஒரு விட்னஸ்ன்னு சொல்லி ஒரு ஒரு எந்த ஒரு வழக்கு எடுத்துக்கிட்டாலும் ஒன்று எவிடன்ஸ், ரெண்டாவது விட்னஸ்.
Okay sir.
இதில் வந்து விட்னஸ் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஆனால் இவர் தனியாக ஒரு அறையில் தான் அவங்க மனைவியை கொன்றிருக்காரு, அவங்களுடைய உடற்பாகங்களை கூறு போட்டிருக்காரு, அப்புறம் வந்து குக்கரில் போட்டு வேக வச்சிருக்காரு, எலும்புகளை வந்து க்ரஷ் பண்ணி ஃபுல்லாத்தையும் அந்த ஏரியில் போட்டிருக்காரு.
ம். ம்.
அப்போது இவராக வந்து கன்ஃபர்ஸ் பண்ணிக்கிறாரு, என்னோட மனைவியை நான் தான் வந்து கொலை செய்தேன் அப்படின்னு சொல்லிட்டு. அப்படின்னும் பொழுது அவங்களுடைய உடல் பாகங்கள் எடுத்து இந்த டிஎன்எஸ் பார்க்கும் பொழுது அவங்க தான் கன்ஃபார்ம் அப்படி அதாவது அவங்க மனைவி அந்த வெங்கட மாதவி தான் அவர் கொண்டிருக்க கன்ஃபார்ம் ஆச்சுன்னும் போது அவர் மேலே இந்த வழக்கில் அவருக்கு கன்வர்ஷன் கிடைக்கிறதுக்கான அதிகமான
இவரு தான் அப்படிங்கிறதுக்கான போதிய சாட்சினா அந்த உடல் பாகங்கள் வந்து திரும்ப கிடைக்க, சப்போஸ் உடல் பாகங்கள் கிடைக்கவே இல்லை, ஆனா இவர் வந்து நான் தான் அந்த குற்றத்தை ஒத்துக்கிட்டேங்கிற ஸ்டாண்ட்ல இருந்தாலும் அப்பவுமே எஃப்ஐஆர் வந்து மிஸ்ஸிங் கேஸ்ல இருந்து அது வந்து மர்டரா மாத்தி அது இது பண்ணுவாங்க.
உடல் பாகங்கள் வரணும். இல்லை, மிஸ்ஸிங் கேஸ்லேருந்து அதை ஆல்ட்ரு பண்ணி மர்டர் கேஸாக மாறினால தான் இப்போ அவர் பிடிச்சி அரெஸ்ட் பண்ணி Remand பண்ணுறாங்க.
Okay sir. ம்.
இவர் தான் கன்ஃபஸ் பண்ணிக்கிறார்ல.
ம்.
யார் எவர் ஒருத்தரும் அவர் செய்த தவறை வந்து கன்ஃபஸ் பண்ணாமல் எனக்கு அந்த தவறுக்கும் வந்து சம்மந்தம் இல்லை சொல்லாத வரைக்கும் அவர் நிரபராதிகள்.
ம்.
இவர் தான் கன்ஃபஸ் பண்ணி ஒத்துக்கிட்டாரு இதில். இப்போது
police ஏதாவது அவரை investigation ஏதாவது ஒத்துக்க வச்சா அந்த மாதிரி ஏதாவது இருக்குங்களா sir?
இல்லை, இது வந்து Beginning stage of investigation தானே.
Okay sir.
16ஆம் தேதிக்கு இது மாதிரி சண்டை ஆகுது, 17லேருந்து மிஸ்ஸிங் சொல்லி சொல்கிறாரு.
ஆமா. ம்.
இன்னைக்கு தேதி 23. இந்த கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த ஒரு 10 நாளுக்குள்ளே தான் நடந்திருக்க விஷயங்கள்.
ம்.
இது investigation சமயம். இவர் இப்போ தான் ஒத்துக்கிட்டு இருக்காரு. அதுக்கு அவர் பிடிச்சி ரிமாண்ட் பண்ணுறாங்க. மேற்கொண்டு investigation நடந்து உங்கள் சார்ஜ் ஷீட்லாம் போட்டேன்னா இது ஒரு ஆரம்ப காலகட்டம் தானே. இது மேற்கொண்டு விஷயங்கள் இன்னும் அதிகமாக இன்வெஸ்டிகேஷன்லாம் போயிட்டு சார்ஜ் ஷீட்டில் போடும்போது என்னென்ன விஷயங்கள் நடந்திருக்குன்னு சொல்லி நம்மளுக்கு தெரிய வரும்.
பொதுவா இந்த மாதிரி கொலைகள் இந்த மாதிரி நடக்கும்போது அவங்களே வெப்பனோட போய் police ல சரணடைகிறது, இல்ல நான் தான் கொன்னேன்னு வெவ்வேறு விஷயங்கள் மூலமா police கண்டுபிடிக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். அதுக்கு வந்து நீங்க சொல்ற மாதிரியான எவிடன்ஸ் வந்து கிடைக்கும். ஆனா இப்படி நான் எவிடன்ஸே கிடைச்சிடக்கூடாதுன்னு இப்படி வித்தியாச வித்தியாசமான விஷயங்கள்லாம் பண்ற, கிரைண்டர்ல போட்டு அடிக்கிறது, வேற எங்கேயாவது தூக்கி போட்டுறது, தலை கிடைக்காம இருந்தா நம்ம சிக்க மாட்டோன்றது, இந்த மாதிரி வேக வைக்கிறது, இந்த மாதிரியான வித்தியாச போக்குகள்லாம் இது எப்படி சார், இதெல்லாம் எப்படி கண்டுபிடிக்கிறாங்க இதெல்லாம்?
இது நம்ம என்னென்ன சொல்கிறோன்னா திரைப்படங்கள் தான் நான் முதல்ல சொல்லுவேன்.
ஓகே.
நம்ம ஒரு ஹிந்தி மூவி எடுத்தால் டில் ரூபான்னு ஒரு ஃபிலிம் இருக்குது.
ஆமா சார்.
அதில் பார்த்தீங்கன்னா அவங்க கணவர் ஒருவரும் சேர்ந்து அவர் கணவர் அவர் வந்து ஒரு சிலிண்டர் விபத்தில் அவர் இறந்த மாதிரி காமிச்சு சித்தரிச்சு இது பண்ணிடுவாங்க.
ம். ம்.
திருப்பி அவங்க கணவரோட போயிட்டு ஒரு சந்தோஷமான வாழ்க்கை வேற ஒரு ஊரில் போய் வாழுவாங்க.
ம்.
அதில் வந்து வில்லனை கொன்றிருப்பாங்க. அது அவங்க கணவர் தான் இறந்தாரு நம்ம கன்ஃபியூஸ் பண்ணி முடிச்சிருப்பாங்க.
ஓகே.
அதுக்கப்புறம் காவல்துறை தொடர்ந்து investigation பண்ணிட்டே இருக்கும், மாறிட்டே வருவாங்க. அது ஒரு கிரைம் ஸ்டோரி மாதிரி போகும்.
ம்.
ஒன்று இப்போ ரீசெண்டாக எடுத்துக்கிட்டால் சென்ற ஆண்டு வந்து அந்த மெரி கிறிஸ்மஸ்னு ஒரு படம் விஜய் சேதுபதி நடித்த படம்.
ஆமா.
அதிலும் பார்த்தீங்கன்னா அவங்க அந்த அம்மா அவங்க கணவரை கொன்னுட்டு பாய்சன் கொடுத்து கொண்டு உட்கார வச்சிருப்பாங்க. காவல்துறை வரும்பொழுது இந்த விஷயத்தையே டோட்டலாக மாறும். அப்போது திரைப்படம் தான் ஒருத்தரை வந்து ஏதாவது ஒரு தவறு செஞ்சால் அவங்கள மாற்றுறதுக்கான ஒரு சாத்தியக்கூறாக ஒரு விஷயம் அமையிறது ஒன்றாகும். அதே மாதிரி முன்னாடி நடந்த சில விஷயங்கள், ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த மும்பையில் அந்த மிரா ரோடு ஒரு இன்சிடென்ட் சொன்ன பாருங்க, அந்த மாதிரி விஷயங்களை இவங்க கடந்து வரும்பொழுது சரி நம்ம ஒரு குற்றவாளியை மாட்டிக்கக்கூடாது, ஒரு கோவத்தில் ஒரு ஆக்ரோஷத்தில் ஒரு தவறு செஞ்சிடுறாங்க, அதுலேருந்து தப்பிக்கிறதுக்காக இந்த சம்பவத்தில் மூலியமாக நம்ம போனால் நம்ம இந்த வழக்குலேருந்து நம்ம ஈஸியாக தப்பிச்சுக்கிறலாம் அப்படின்றதுக்காக தான் இவங்க டிஸ்போஸ் பண்ண பார்க்குறாங்க.
ம். ம்.
இருந்தாலும் காவல்துறையோட இன்வெஸ்டிகேஷன்லேருந்து தப்பிக்க முடியாது இல்லையா?
சார், இப்போ ஒரு ஆத்திரத்துல கொன்றாங்க, அதுக்கப்புறம் அந்த உடலை வெட்டுறதாகட்டும், அதுக்கப்புறம் அதை கிரஷ் பண்ற, கிட்டத்தட்ட அந்த ஒரு ப்ராசஸே ஒரு 8 மணி, ஒரு 4 5 மணி நேரம் 6 மணி நேரம் இந்த மாதிரியான மனிதர்கள் மனநிலை இருக்குல்ல, இந்த குற்றவாளிகளோட மனநிலை, இதை எப்படி புரிஞ்சுக்கிறது சார்? இது என்ன பண்ண
இது குற்றவாளிகளுடைய மனநிலை இங்கே வந்து சொல்கிறத விட அந்த குற்றத்தை தப்பிக்கிறதுக்கு என்ன பண்ணுறது அப்படின்ற நோக்கத்தில் அவங்க பண்ணுறாங்க.
ஆ. ம்.
ஏன்னா இப்போ ரீசெண்டாக இந்த பள்ளிக்கரணை எடுத்திங்கன்னா கூட ஒரு விலை மாதுவோ ஒருத்தவங்க வந்து போகிறாங்க. அவர் அந்த அம்மா கூட இருக்காங்க. ஒரு கான்வர்சேஷன் நடக்கும்போது அந்த அம்மா அவர் கொன்னுறாரு.
ம்.
அந்த அம்மாவுடைய உடல் பாகத்தோட துண்டு துண்டாக போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிட்டு இருந்தார்.
ம்.
வச்சுட்டு ஒரு பேக்கில் போயிட்டு டிஸ்போஸ் பண்ண பார்க்குறாரு. அந்த பேக்கை வந்து அங்கே இருக்கவங்க சுற்றி பார்த்து ரொம்ப ஒரு மாதிரி ஸ்மெல் வருதுன்னும் பொழுது தான் அது ஒரு பெண்ணுடைய உடல் பாகம் இருக்குன்னு சொல்லி கண்டுபிடிச்சாங்க.
ம்.
ஒரு கோவத்தில் பண்ணிடுறாங்க. எப்படி இந்த வழக்குலேருந்து தப்பிக்கிறது அவங்க யோசிக்கும் போது இந்த மாதிரி தொடர்ந்து வந்த முன்னாடி நடந்த அந்த விஷயங்கள் எல்லாம் பார்க்குறாங்க. ஸோ இந்த மாதிரி இப்போ நம்ம தப்பிச்சுக்கிறலான்ற ஒரு எண்ணத்தில் அடுத்தடுத்த செயலில் ஈடுபடுறாங்க.
இப்படி துண்டு துண்டா வெட்டி இந்த மாதிரி மர்டர் இப்ப சமீப காலமா ரொம்ப அதிகமா இருக்கிற மாதிரியான, ஏன்னா குப்பமேட்டில் கிடக்கிறது, தலை வேற இடத்துல, உடம்புகள் வெவ்வேறு இடத்துல போட்டுறது, இப்ப இந்த மாதிரியான விஷயங்கள் நீங்க சொன்ன முன்பு இந்த உடல் பாகங்களை வெட்டி செதைச்சிட்டா நம்ம தப்பிச்சிடலாம் அப்படிங்கிற ஒரு மனநிலை. ஆனா காவல்துறை எப்படியும் அதை கண்டுபிடிச்சிருவாங்கிறது இருக்குல்ல, இந்த பேலன்ஸ் இது எப்படி இது பண்றது சார்?
இல்லை, இப்போ ஒரு எக்ஸாம்பிள் எடுத்துட்டோம்னா ஒரு ஒரு 3-4 ஆண்டுகளுக்கு முன்னாடி வச்சுக்கிறோமே, மணலியை சார்ந்த நபர் ஒருத்தர், அவரை வந்து மர்டர் பண்ணிடுறாங்க டே லைட்டில்.
ஆ. ஓகே சார்.
அவர் மர்டர் பண்ணிட்டு பாடி இருக்குது, தலையை மட்டும் டிஸ்போஸ் பண்ணிடுறாங்க.
ம்.
தலை கிடைக்கவே இல்லை, அவர் முண்டம் மட்டும்தான் இருக்குது.
ம்.
அதை மட்டும் வச்சுட்டு அந்த பாடி வந்து அவங்க ஃபைனல் ரைட்ஸ்லாம் பண்ணி முடிச்சிடுறாங்க. ஆனால் அட் லாஸ்ட் வரைக்கும் ஏன்னா அங்கே மச்ச அடையாளங்கள் அவருக்கு தெரியும், குடும்பத்தை ஒப்படைச்சிட்டாங்க. ஆனால் அவர் தலை கிடைக்கிற வரைக்கும் அவரோட இந்த மிஸ்ஸிங் பர்சனாக இருக்கார்ல, அவர் பக்கா ஐடென்டிஃபை பண்ணும்போது ஒருத்தருடைய முழு உடல் பாகங்கள் வேணும்ல.
Okay sir. உடல் மட்டும் ஆ.
தலை டோட்டல் இன்னைக்கு வரைக்கும் அது கண்டுபிடிக்க முடியல அவங்களால. பட் ஆனால் அவங்க கன்ஃபர்ஸ் பண்ணிட்டாங்க, ஆமாம் நாங்கள் தான் போட்டு கொன்னோம், தலையை வந்து எரிச்சிட்டோம், எதுவுமே இல்லை, இங்கே தான் நாங்கள் போட்டோன்னும் போது ஒரு அந்த அடையார் கூவ நதியை வந்து காமிச்சாங்க. அங்கே ஃபுல்லாக வந்து தேடினாங்க, அந்த தலை கிடைக்கவே இல்லை. ஆனால் அவங்க அந்த குற்றவாளிகள் வந்து குற்ற சம்பவத்தை கன்ஃபர்ஸ் பண்ணி ஒத்துக்கிட்டனால அவங்க குற்றம் சாட்ட நபர்கள் ஆகிட்டு ஒத்துக்கலன்னும் போது அது அந்த போகிற வரைக்கும் அந்த சாத்தியக்கூறுகள் இவங்க தான் பண்ணாங்க, நம்ம லேபாரட்டரியோடைய டெஸ்ட்லாம் இருக்கும், அதை பேஸ் பண்ணி அந்த விட்னஸ், எக்ஸ்பர்ட் விட்னஸ் சொல்லுவாங்க, அதை வச்சு அந்த சாத்தியக்கூறுகளை வச்சு அவங்களுக்கு தண்டனை கொடுப்பாங்க நீதிமன்றம்.
ஒத்துக்கலனா? ம். ம். ஓகே சார். சார், இப்போ இந்த telangana கேஸ்ல இப்போ இவரே கன்ஃபஸ் பண்ணாம என் மனைவியை காணுங்க அப்படின்னு தொடர்ச்சி இவரே தேடிட்டே இருந்தாலும் police தேடிட்டே தான் இருக்குமா? இல்ல இந்த மாதிரியான விஷயங்கள்ல முதல் இன்வெஸ்டிகேஷனே கணவன் இல்லைன்னா அவங்க குடும்பத்தை சார்ந்து அந்த ஃபர்ஸ்ட் சர்க்கிள்ல என்கொயரி தொடங்குவாங்க. ஸோ அப்படியான திசையில போயிருந்தாலும் இந்த உண்மை வெளில வந்திருக்குமா சார்? இது எப்படி?
இல்லை, இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் இந்த டேர்ம் வந்து லாங்காக இருந்திருக்கும்.
ஓகே.
ஏன்னா போலீஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா எடுத்த உடனே இன்ஃபர்மேஷன் எல்லாமே ஒரு இன்ஃபார்மர் மூலியமாக தான் தெரியும்.
ம்.
ஏன்னா காவல்துறையும் வந்து ஒரு மனிதர்கள் தானே, அவங்களுக்கு ஒன்றும் வெத்தலை போட்டு மை போட்டு பார்த்தா இவன் வந்து குற்றவாளியும் கண்டுபிடிக்க முடியாதுல்ல.
ம். கரெக்ட். கரெக்ட்.
இப்போ இது அவங்களுடைய மனைவின்றனால investigation முதல்ல அவங்க ஃபேமிலி சர்க்கிள் கூட இருக்கும்.
ம்.
அவங்க தொடர்ந்து ஒரு ஒருத்தர் இன்வெஸ்டிகேட் பண்ணும்பொழுது அவங்க ஒரு கிளாரிட்டி கிடைக்கும், எங்கே இருந்து பிரச்சனை ஆரம்பிச்சு அவங்க எதனால் காணாமல் போயிருக்கணும்னு. அவங்க காணாமல் போயிருந்தாலும் எந்த இடத்துக்கு போவாங்கன்னு தெரிஞ்சிருக்கும். ஒருத்தர் ஒரு இன்கேஸ் மொபைல் ஃபோன் இருக்கும், இப்போ ஃபுல்லாக சிசிடிவி ஃபுட்டேஜ் வந்துருச்சாங்க, அங்கே கேமரா ஃபுட்டேஜ் செக் பண்ணி பார்க்க போகிறாங்க.
ம்.
பார்க்கும்போது அவங்க வீட்டிலேருந்து போயிருந்தாங்கன்னா அங்கே இருக்க நியர்பை இருக்க அந்த ஆக்சஸ் பார்த்து கண்டுபிடிச்சிருவாங்க. அப்போ வீட்டிலேருந்தே வெளியே வரலன்னும் போது அப்போ அவங்க எங்கே போயிருக்க முடியும்? ஒரு 5 அடி இருக்காங்க, நம்ம சும்மா ஒரு எக்ஸாம்பிள் வச்சுக்கிறோம், ஒரு 5 அடி உருவம்ன்றவங்க ஏதாவது ஒரு கேமராவில் கண்டிப்பாக பதிவு தான் இருக்கும்.
ம்.
அவங்க எங்கேருந்து ஒரு இடத்துக்கு மூவ் ஆயிருந்தா எந்த ஒரு கேமராலையும் பதிவு ஆகலைன்னா அப்போ அவங்க அந்த வீட்டு தானே இருக்காங்க அர்த்தம்.
ஆமா. ம்.
அப்போ அந்த வீட்டில் வந்து அவங்க ஃபுல்லாக சர்ச் பண்ணும்போது ஏதாவது ஒரு மெட்டீரியல் எவிடன்ஸ் கிடைக்கும்பொழுது அதை பேஸ் பண்ணி அதிலிருந்து அவங்க லூப் எடுத்துகிட்டு போயிட்டு மீதி எக்ஸ்பர்ட் விட்னஸ்லாம் வச்சுட்டு ஃபுல்லாக சர்ச் பண்ணும்பொழுது ஆட்டோமேட்டிக்காக அந்த தடயங்களில் கைப்பற்றி இது பண்ணும்பொழுது இந்த investigation கிராஸ் investigation பண்ணும்பொழுது குற்றவாளிகள் பிடிப்பு.
இவரு police ஸ்டேஷனுக்கு போய் மனைவி காணோன்னு கம்ப்ளைண்ட் கொடுக்கலையா சார்?
இவர் கூட போயிருக்காரு. இவர் என்ன பண்ணியிருக்காரு, அவங்க மாமியார் சுபமாவோட போயிட்டு மாதிரி சண்டை ஆயிடுச்சு, கோச்சுக்கிட்டு போயிட்டு எங்கே போனான்னு தெரிலன்னு சொல்லி சொன்னால் முதல்ல கம்ப்ளைண்ட் அப்படி தான் கொடுக்குறாங்க.
இவரும் கூட சும்மா போயிருக்காரு. ம். Okay sir.
அவங்களும் கொடுத்ததுக்கு அப்புறமா தான் கூட சேர்ந்து மாமியார் கிட்டே காணோம் அப்படின்னு சொல்லி அவங்க அக்கா கிட்டே சொல்லி காணோம் எங்கே போனான்னு தெரிலன்னு சொல்லி சொன்னோன்னே திருப்பி investigation தொடர்ந்து ஆரம்பிக்க கேள்விகள் மேலே கேள்விகளை கேட்கும் பொழுது இவரே கன்ஃபஸ் பண்ணிக்கிறாரு, நான் என் மனைவியை கொன்னேன்.
ம்.
எப்படி கொண்டு போது இந்த வகைகள்லாம் சொல்கிறாரு, நான் வெட்டி சின்ன சின்ன பீசஸாக வெட்டிட்டேன், வெட்டி குக்கரில் மாதிரி பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறார்.
கொன்னுட்டு. சார், இப்போ இந்த விவகாரம் வந்து இன்னும் பீசஸ் தேடிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த வழக்கு அடுத்து எந்த டைரக்ஷன்ல போகும் அப்படின்னு நினைக்கிறேன்?
இப்போதைக்கு இது பிகினிங், ஆமாம் பிகினிங் investigation, பிகினிங் ஸ்டேஜ், ஆமாம் பிகினிங் ஸ்டேஜ்.
முதல் கட்டமா நடந்தது. ரொம்ப பிகினிங் தான் இது. ம். ஓகே.
இவர் கன்ஃபஸ் பண்ணுற ஒரு ரிமாண்ட் பண்ணிடுறாங்க. அந்த பாடி பார்ட்ஸை வந்து அவங்க தேடி இருக்காங்க. அதுக்கப்புறமா வந்து விட்னஸ் எக்ஸ்பர்ட் லெபார்ட்டரி அந்த டெஸ்ட்லாம் கொடுத்து அவங்க பாடி தான் சொல்லி கன்ஃபர்மேஷன் பண்ணதுக்கப்புறமா இவர்கிட்டேருந்து கைப்பற்றப்பட்ட அந்த பொருட்கள், இவர் அந்த அவங்கள மர்டர் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ண அந்த வெப்பன்ஸாக இருக்குது பார்த்தீங்களா, அது இல்லாமல் கூட ஃபுல்லாக விட்னஸ் எக்ஸ்பர்ட்ஸை வச்சு ஆமாம் எடுத்துக்கிடுவாங்க.
ம். அதெல்லாமே விட்னஸா அதெல்லாம் எவிடன்ஸா எடுத்துப்பாங்களா சார்?
ஏன்னா ஒரு ஆமாம் கண்டிப்பாக, ஏன்னா ஒரு அந்த விஷயங்கள் எதுலலாம் வச்சு அவரை கட் பண்ணார் பீசஸ்ன்னு சொல்கிறார் இல்லையா, அந்த நைஃப், அந்த ஷாஷா, குக்கர்லேருந்து எல்லாமே வந்துடும்.
ம். குக்கர் முதல் கொண்டு எல்லாமே எவிடன்ஸ் தான்.
அது மகசர் விட்னஸ் சொல்லுவாங்க.
ஓகே.
என்னெல்லாம் சீசர் பண்ணாலும் அது மகசரில் கொண்டு வந்துருவாங்க.
Okay sir.
அதெல்லாமே என்ன லெபார்ட்டரி போய் லெபார்ட்டரி டெஸ்ட் பண்ணுவாங்க. ஒரு சின்ன இப்போ நம்ம நார்மலாக ஒரு வீட்டில் ஒரு சமையல் செய்கிற வச்சுக்கிறோங்களேன், அதில் குக்கரோ இல்லை ஒரு நார்மலாக ஒரு எந்த ஒரு பாத்திரம் எடுத்தாலும் ஒழுங்காக வாஷ் பண்ணாமல் வச்சுட்டா அந்த சைடில் அந்த துகள்கள் இருக்கும், அதுலேருந்தே எடுத்தாலே அது அங்கே அவங்க சமைச்ச மீட் என்னோட மீட்டுன்னு சொல்லி கண்டுபிடிச்சாலும் லெபார்ட்டரி டெஸ்ட்டில்.
ம். ம். ஆமா. ஓகே. ஸோ அது ஆ.
ஒரு சிக்கன் சமைச்சாங்கன்னா சிக்கன் தெரிஞ்சிடும், அந்த வகைப்பாடு அந்த மீட்டோட வகைப்பாடு தெரிஞ்சிடும். அப்படின்னும் பொழுது இவங்களோட வகைப்பாடு அது கிளியராக தெரிஞ்சிடும். தெரிஞ்ச உடனே அதை பேஸ் பண்ணி அதுலேருந்து படிச்சுக்குவோம்,
ம். ஸோ இப்போ இதுலயும் எடுக்கலாம். அது ஏரியில ஏதாவது உடல் பாகங்கள் கிடைச்சாலும் இன்னும் எவிடன்ஸ் ஸ்ட்ராங் ஆகிறதுக்கும் வந்து police வந்து ட்ரை பண்ணுவாங்க.
அதுலேருந்து எடுத்துக்கிறோம். ஆமாம் கண்டிப்பாக.
ஸோ பார்ப்போம் சார் என்ன நடக்குது. முதல் கட்ட விசாரணைகள் பல தகவல்களை பேசியிருக்கீங்க. ஸோ வழக்கு போகிற போக்கு கவனிப்போம். இவ்வளவு நேரம் நேரத்தை எங்களோட செலவழிச்சதுக்கு ரொம்ப நன்றி சார்.